Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai TV.
यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानम् अधर्मस्य।
ॐ गणानां त्वा गणपतिगुं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तमम् ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पत आनः शृण्वन्नोतिभिः सेदसादनम्। ॐ श्रीमहागणाधिपतये नमो नमः। ॐ गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुर्गुरुर्देवो महेश्वरः गुरुः साक्षात् परं ब्रह्म तस्मै श्रीगुरवे नमः। ॐ प्रपन्नपारिजाताय तोत्रवेत्रैकपाणये ज्ञानमुद्राय कृष्णाय गीतामृतदुहे नमः। ஓம் மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுரு வாழி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஹரிஹி ஓம். ஸ்ரீமத் பகவத்கீதா முதல் அத்தியாயம் முப்பதாவது ஸ்லோகம். அர்ஜுன உவாச்ச ந ச சக்னோம்யவஸ்தாதும் பிரமதீவ ச மே மனః நிமித்தானி ச பஷ்யாமி விபரீதானி கேசவ. அர்ஜுனன் பகவான் கிருஷ்ணரிடத்தில் தன்னுடைய உடலிலும் மனதிலும் ஏற்படக்கூடிய மாற்றங்களை விவரித்துக் கொண்டிருக்கின்றான். கடைசி தொகுப்பில் நாம் பார்த்தபடி மனதினுடைய பிரச்சனைகள் உடலை பாதிக்கின்றன. மனதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளே பெரும்பாலும் நம் சரீரத்தை பாதிக்கின்றன. இந்த உண்மையை நாம புரிந்து கொண்டோம் என்றால் வாழ்க்கையில என்னுடைய மனம் என்பது, அதாவது மன ஆரோக்கியம் என்பது எவ்வளவு முக்கியம் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம்.
மனம் அப்படிங்கிற அந்த ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்லுகிறார்கள். கன்ஸ்ட்ரக்ஷன்னா கட்டுமானம். எப்படி உடலை வந்து உடற்பயிற்சி கூடத்தில் நான் சென்று அந்த தசைகளையும் நம்முடைய நாடி நரம்புகளையும் வலிமைப்படுத்துகிறோமோ, அப்படி மனதையும் வலிமைப்படுத்துவதற்கு, அதாவது மனதையும் வலிமைப்படுத்துவதற்கு வழிபாடு என்கின்ற ஒரு முறையையும் நம் பெரியவர்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். அது நமக்கு புரியணும், அவ்வளவுதான். அதுல விஷயம் இருக்கின்றது அப்படின்னு புரியணும், அவ்வளவுதான். அதே போல இந்த உடலினுடைய பாதிப்பும் மனதை பாதிக்கும் அப்படின்னு நம்ம சனாதன தர்மத்தினுடைய நம்ம பாரம்பரிய வைத்தியங்கள், பழைய வைத்தியங்கள் அத்தனையுமே, மருத்துவ முறைகள் அத்தனையுமே இதை கண்டிப்பாக ஒத்துக்கொள்ளும். ஒருவருக்கு அவருடைய சரீரத்துல லிவர்ல பிரச்சனை, அதாவது கல்லீரலில் பிரச்சனை என்றால் அவர் ஒரு சிடுமூஞ்சி என்கின்ற இயல்பை அடைந்து விடுவார். எதற்கெடுத்தாலும் வந்து எரிந்து விழக்கூடிய சிடுசிடு என்கின்ற குணமுடைத்தவராக மாறிவிடுவார். கோபம் அதிகமாக யார் கொள்ளுகின்றார்களோ அவர்களுடைய கல்லீரலில் பிரச்சனை உண்டாகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. கல்லீரலில் பிரச்சனை என்றால் இந்த கோபமுள்ள குணமும் வந்துவிடும் என்றும் கூறப்படுகிறது. அதே போல கிட்னியிலேயோ அல்லது சிறுநீர் பையிலேயோ நமக்கு வியாதிகள் இருந்தால் பயம் என்கின்ற உணர்ச்சி நம்மை ஆட்கொண்டு விடும். அல்லது பயம் என்கின்ற உணர்ச்சி. அதனால தான் எனக்கு தெரிந்த ஒருவருடைய மகன், அவர் வெளிநாட்டுக்கு ஒரு இடத்துக்கு வேலைக்கு போயிருக்கார். அந்த வேலை செய்த அந்த இடம் வந்து பாதுகாப்பு குறைவான ஒரு இடம். அவர் அங்கு போய் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருட காலம் அங்கு இருந்தார். மெல்ல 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 அவருக்கு வந்து இந்த சிறுநீர் சம்பந்தமான பிரச்சனைகள், அதே போல அவருக்கு இந்த தண்டுவடம், பேக் போன்னு சொல்லுவோம் இல்லையா, ஸ்பைன், அது சம்பந்தமான பிரச்சனைகள், பிறகு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இதெல்லாம் மெல்ல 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 வர ஆரம்பிச்சிடுது. இவைகள் உணவினாலேயா அல்லது அங்கு இருக்கக்கூடிய இயற்கை மாசுபாடுகளினாலோ அப்படின்னு நம்ம வந்து யோசிக்க வேண்டியதா இருக்கு. அப்புறம் எல்லாம் ஆராய்ந்து பார்த்ததுல கடைசியில நமக்கு புரிந்தது, அவருக்கு அங்கு பாதுகாப்பான ஒரு உணர்வு இல்லை, ஒரு பயம் கலந்த ஒரு சூழ்நிலை. இப்ப ஜாப் செக்யூரிட்டின்னு சொல்றாங்களா இல்லையா, இந்த ஜாப் வந்து செக்யூரிட்டி, அதாவது செக்யூரிட்டிக்காக ஜாப், ஆனா ஜாப் செக்யூரிட்டி வேற வேணும். அந்த ஜாப் இருக்குமா இல்லையான்னு தெரியலையே, எத்தனை நாள் இல்லைன்னா வெளியே போக சொல்லிட்டா என்ன பண்றது, பாஸ் எனக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும், பாஸை பார்த்தா எப்போ பார்த்தாலும் வயிற்றில் புளியை கரைக்கிறது, இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து தொடர்ந்து கொண்டே இருந்தால் நமக்கு இந்த சிறுநீர் பையிலும் அப்புறம் இந்த கிட்னி என்று கூறப்படுகின்ற அந்த உறுப்பும் பாதிக்கப்படும். அது பாதிக்கப்பட்டால் தண்டுவடம் பாதிக்கப்படும். இந்த நோய்க்கான காரணிகள் என்று கூறப்படுபவைகள் மனதோடு சம்பந்தப்பட்டவைகள் தான் அதிகம். அதனால நம்ம குழந்தைகளை நம்ம வளர்க்கும் பொழுது அவர்களுடைய ஆரோக்கியத்தை அவர்களுக்கு தெரியாம நம்ம அப்சர்வ் பண்ணணும், அதற்கு டைம் ஒதுக்கணும். அந்த நேரமும் காலமும் மிகவும் வேல்யூபிள், பிரயோஜனத்தை கொடுக்கத்தக்கவைகள். நம் குழந்தைகளை நம்ம அந்த மாதிரி வந்து பாதுகாத்து வளர்க்கணும். அதனால தான் கர்ப்பிணி பெண்கள் வந்து ஒரு ஒரு பயத்தை தரக்கூடிய அல்லது ஒரு அழ வைக்கக்கூடிய, கோபத்தை கிளர்ச்சி செய்யக்கூடிய எந்த ஒரு நிகழ்வுகளையும் அல்லது விஷயங்களையும் பார்க்கக்கூடாதுன்னு நம்ம சொல்றோம். அந்த மனமும் ஏனென்றால் மனதை சார்ந்துதான் அத்தனை. உடல் பாதித்தால் மனம் பாதிக்கும், மனம் பாதித்தால் சரீரமானது பாதிக்கும். இப்பொழுது அர்ஜுனனுக்கு மனம் பாதித்ததினால் அவனுக்கு இப்ப சரீரம் பாதிப்பு அடைந்து விட்டது. அதைத்தான் அவர் வந்து சொல்ல தெரியலை. ஏன்னா வாழ்க்கையில இதுவரைக்கும் பிரச்சனைகளை சந்தித்து இருந்தாதானே சொல்ல முடியும். அதனால அவருக்கு சொல்ல தெரியாம சொல்லுகிறார். இது மட்டும் அல்ல, அவருடைய அந்த குழப்பமும் அவருடைய அந்த சரீர பாதிப்பும் அவருடைய செயல்களில் வெளியில் வருகிறது. இப்ப நம்ம உலகத்தை எப்படி பார்க்கிறோம் அப்படிங்கிறத அர்ஜுனன் கிட்ட கிட்ட இருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். இப்ப இதுவரைக்கும் அர்ஜுனன் வந்து எவ்வளவு பெரிய படையாக இருந்தாலும் அது என்னால் வெல்லப்படக்கூடியது அப்படின்னு பார்க்கிற அந்த துவனி போய், இந்த வெளியில நம்ம போவோம் இல்லையா, ஒரு பூனை குறுக்கால போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சகுனம் சரியில்லை. சில பேருக்கு பூனை எந்த பக்கம் இருந்து எந்த பக்கம் போனா என்ன பலன்னு தெரியல. பல்லி எங்கேயாவது கத்தினா அது வேற பிரச்சனையா இருக்கிறது. இதையெல்லாம் நம்ம என்ன சொல்றோம், சகுனம் பார்ப்பது அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? அந்த காலத்துல பஸ்ஸு கிடையாது, காரு கிடையாது, இயற்கையோடு இயைந்து இருந்த காலம் அது. அப்போ வந்து விலங்கினங்கள் அந்த பக்கம் குறுக்கும் நெடுக்குமாக போவதை வைத்துக்கொண்டு, அல்லது வேற ஏதாவது நிலநடுக்கம், நட்சத்திரம் விழுவது, இந்த விஷயங்களை பார்ப்பது, சில பறவைகளை பார்ப்பது, சில விலங்குகளை பார்ப்பது, சில மனிதர்களை பார்ப்பது, இவைகளெல்லாம் வைத்து கொண்டு சகுன சாஸ்திரம் அப்படின்னு ஒரு சாஸ்திரம் இன்னமும் இருக்கிறது. ஆனா அந்த சகுனத்தை பார்க்காத அர்ஜுனன் இப்பொழுது சகுனம் தெரிகிறதாம். நிமித்தானி ச பஷ்யாமி விபரீதானி நிமித்தானி பஷ்யாமி கேசவ, ஹோ கேசவா, எனக்கு என்னமோ கெட்ட சகுனமா தெரிகிறது.
என்ன கெட்ட சகுனமா தெரியறதுன்னு கேட்டா, அந்த மனமானது, அதாவது அர்ஜுனனுடைய மனமானது தைரியத்தையும் ஸ்தைரியத்தையும், தைரியம் வேறு ஸ்தைரியம் வேறு. ஸ்தைரியம்னா உறுதியான நிலைப்பாடு, தைரியம் என்றால் அதை வெளியில வந்து ஒரு செயலில் ஈடுபடுத்துவது. இந்த இரண்டும் குறைந்த காரணத்தினால் அவருக்கு வெளியில் இருக்கக்கூடிய அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பாம்புங்கிற மாதிரி அவருக்கு எல்லாமே பயமாக தெரிகிறது. கெட்ட சகுனமா எனக்கு தெரிகிறது கேசவா அப்படின்னு சொல்றார். இது என்னன்னு கேட்டா, நான் ஆரோக்கியமாக இல்லை அப்படின்னா என்னுள்ள இருக்கக்கூடிய பயத்தை வெளியில் இருக்கக்கூடிய உலகத்தில் ஏற்றி காண்பதுதான் மனித மனதினுடைய இயல்பு. விலங்கினுடைய இயல்பும் அதுதான். அதனாலதான் வந்து பாம்பு யாரையும் வந்து கொத்தணும் அப்படின்னு சொல்லி அது வந்து விஷத்தை கக்கிறது கிடையாது. அது நம்மை அது வந்து நம்மை பார்த்த உடனே நமக்கு ஏதாவது தனக்கு ஏதாவது தீமை வந்துருமோன்னு நினைச்சுதான் அது ஓட பார்க்கும். அந்த நேரத்தில் தான் அது கொத்த ஆரம்பிக்கிறது. அப்போ மனிதர்களாகிய நாம் மனதை ஆரோக்கியமாக வைத்திருக்கும் பொழுது செயல்கள் ஆரோக்கியமாகவும் ப்ராப்பராகவும் இருக்கும். இந்த மனம் பாதிக்கப்படும் போது வெளியில் உள்ளதை உள்ளபடி காண்கின்ற அந்த சக்தி போய்விடுகிறது. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. பகவத்கீதை இன்னொரு படி மேலாக போய் எப்பொருள் எப் எத்தன்மை தாயினும் அப்பொருளை மெய்ப்பொருளாக இறைவனாக காண்பது அறிவுன்னு சொல்லுகிறது. அப்போ இந்த அர்ஜுனனுடைய நிலைமை, இதுவரைக்கும் பயம் என்று அறியாத அந்த மனம் பயப்பட்ட உடனே வெளியில் இயற்கைகளை பார்த்து பயப்படுகிறது. கெட்ட சகுனமெல்லாம் எனக்கு பொடிபடுற மாதிரி தெரிகிறது. அடுத்த ஸ்லோகத்திலையும் அதை தொடர்கிறார் அவர். நச்ச ஸ்ரேயோனு பஷ்யாமி ஹத்வா ஸ்வஜனமாகவே ந காங்க்ஷே விஜயம் கிருஷ்ண நச்ச ராஜ்யம் சுகானி ச. இன்னும் ஒரு படி அவர் மேலும் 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 தவறுகளை இழைத்து கொண்டிருக்கின்றார். நச்ச ஸ்ரேயோ அனுபஷ்யாமி ஸ்வஜனம் ஹத்வா, தன்னுடைய சொந்த பந்தங்களை கொன்று அதனால் எந்த ஒரு சிறப்பும் அடையப்படும் அப்படின்னு எனக்கு தெரியலை அப்படின்னு நான் நினைக்கல. சரிப்பா, கிருஷ்ணன் அமைதியா இருக்கார். கிருஷ்ணன் இது வரைக்கும் வாயவே திறக்கலை. ஏன்னா அதாவது ஒரு மனோ கிருஷ்ணன் வந்து ஒரு பெரிய மனோ தத்துவ மேதைன்னு தான் சொல்லணும்.
ஏன்னா he is a good listener. லிசனர்னாக்கா ஸ்ரோதா அப்படின்னு Tamil, அதை சான்ஸ்கிரிட்ல சொல்கிறோம். தமிழில் என்னன்னு கேட்டால் கேட்பவன். கேட்கணும். முதல்ல நமக்கு இந்த கேட்கிற திறன் வந்து வயது ஆக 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 குறைஞ்சிடுது. இந்த சிறு வயதில் வந்து நம்ம வந்து நம்ம பெற்றோர்களை எவ்வளவு தொந்தரவு பண்ணியிருப்போம். இது என்னம்மா, அது என்னம்மா, இது என்னம்மா அப்படின்னு சொல்லி எதை வந்து பார்த்தாலும் ஒரு ஓப்பன் மைண்டடோட, ஒரு திறந்த மனத்துடன், உள்ளுக்குள்ள எந்த ஒரு ராகத்வேஷங்களையும் கொள்ளாமல், ப்ரீ ஜட்ஜ்மெண்ட் இல்லாம, ஒரு கட் அதாவது அந்த பொருளை பொருளா பார்க்கறது. ஆனா வயது ஆக ஆக என்ன ஆயிடுதுன்னு கேட்டா, ஒரு பொருளை தனக்கேற்ற பொருளாக மாற்றி காண்பது அப்படின்னு மாறிடுது. இந்த சமாச்சாரங்களை வேற ஒரு தலைப்பொலியும் நாம் பேசி இருக்கின்றேன். அப்போ ஒரு பொருளை நாம் பார்க்கறது எப்படி பார்க்கணும்னா, உலகத்தை பார்த்தா உலகத்தை அதற்கென்று உண்டான இயல்புகளுடன் பார்க்கணும். அப்படி பார்க்கறது இல்லை, என்னோட இயல்பு எப்படியோ அப்படி நான் உலகத்தை பார்க்கிறேன். இதுவரைக்கும் வந்து இந்த கௌரவர்களை பழி வாங்கணும், பதிமூன்று வருடங்களாக தன்னுடைய நாடி நரம்புகளையும் மனதையும் தீட்டி தீட்டி அம்புகளையும் அம்பரா துணிகளையும் வந்து பார்த்து ஏங்கி காலத்தை ஓட்டிய அர்ஜுனன் இப்ப வந்து என்ன பேசுறார் அப்படின்னா, இந்த ஆன்மீக பாதையில் முன்னேறி இந்த உலகத்திலிருந்து வைராக்கிய நிலையை அடைந்த ஒரு யோகியோ அல்லது ஒரு சாதகனோ பேச வேண்டிய அந்த வார்த்தைகளை பேசுகிறார். இது உண்மையிலேயே அவருக்கு ஏற்பட்ட அந்த பக்குவத்தினாலயா என்றால் இல்லை. இப்ப என்ன பண்ண போறாருன்னு கேட்டா பெரிய தவறு இப்போ அவர் செய்ய போகிறார். தெளிவு இன்மையினால. நகாங்ஷே விஜயம் கிருஷ்ண நச்ச ராஜ்யம் சுகானிச்ச. இந்த ராஜ்யம் மற்றும் வெற்றிகள் இவைகளெல்லாம் எனக்கு இப்பொழுது ருச்சிக்கவில்லை. இது அர்ஜுனன் வாயிலிருந்து வர்றது அவ்வளவு சாதாரணமான விஷயம் அல்ல. பிரச்சனைகளை கண்டு ஓடுபவன் அர்ஜுனன் அல்ல. ஓடக்கூடிய அந்த சுபாவம் படைத்தவன் பாண்டவர்களுள் இருக்கக்கூடிய மாவீரனான அர்ஜுனனுக்கு கிடையவே கிடையாது. ஆனால் ஒரு விஷயத்தை பார்த்த உடனே அந்த விஷயம் பிரச்சனைக்கு உண்டானது அப்படின்னு சொன்ன உடனே அதிலிருந்து விலகி ஓடக்கூடிய அந்த புத்தி சாதாரண மனிதர்களை கொண்டது. சாதாரண மனிதர்கள்கிட்ட பார்த்தோம்னாக்கா, சாதாரண மனிதர்களிடத்தில் நாம் பார்த்தோம் என்றால் இந்த குணம் இருக்கும். எங்கேயாவது பிரச்சனையா எஸ்கேப், அங்க போகாம அதிலிருந்து விலகி ஓடுவது.
அதுதான் இந்த மனசுக்கு உண்டான ஒரு தன்மை. பிடித்த பொருள்களை நோக்கி அருகில் செல்லுவதும், பிடிக்காத பொருள்களை அது பிரச்சனைக்குண்டானது, எனக்கு துக்கத்தை தரக்கூடியதுன்னு தெரிஞ்ச உடனே அதை விட்டு விலகுவதும், இப்படி முன்னேற்றி, அதாவது ஒரு பொருளை நோக்கி செல்லுவதும், பிறகு அந்த பொருள் துக்கமானது என்றவுடன் விலகி செல்லுவதும், இதுதான் மனதினுடைய இயல்பு. ஆனால் இந்த மனதினுடைய இயல்பு வாழ்க்கையா வாழ்க்கை என்கின்ற போராட்டமாக மாறிவிடக்கூடாது. அப்போ மனசுங்கிறது சம்டைம்ஸ் சில விஷயங்களை பிடிக்கும், சில விஷயங்களை பிடிக்காது. இந்த சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் நீங்க சர்க்கரையை கொடுத்தா மிகவும் பிடிக்கும், இனிப்பு பதார்த்தங்களை கொடுத்தா பிடிக்கும், ஐஸ்கிரீம் மிகவும் பிடிக்கும். பாகற்காயில ஏதாவது ஒரு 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 டிஷ் பண்ணி ஒரு ஒரு பொரியலோ அல்லது ஒரு துவையலோ அல்லது ஒரு குழம்போ வைத்து கொடுத்தால் அந்த குழந்தைக்கு பிடிக்காது. ஏனென்றால் அது கசப்பாக இருக்கிறது. அப்போ இந்த மனதை மட்டும் ஒரு பிரமாணமாக நாம் கருதி வாழ்க்கையில வந்து நான் வாழ முடியும்னா முடியாது. இப்போ அர்ஜுனனுக்கு இனிப்பாக தெரிந்த அத்தனையும் கசப்பாக தெரிகிறது. உடலுக்கு எது ஆரோக்கியம்னு கேட்டா சர்க்கரை ஆரோக்கியம் அல்ல. இன்ஃபேக்ட் சர்க்கரை என்பது இனிப்பு சுவை பொருந்தியது இல்லை அப்படின்னு சொல்லி இப்போ இந்த காலத்துல எல்லாரும் வந்து சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். நாட்டு சர்க்கரை என்று கூறப்படுகின்ற அல்லது வெல்லம் என்று கூறப்படுகிற அந்த இனிப்பு தான் இனிப்பு சக்தி, அதாவது இனிப்பு சுவை கொண்டது. இந்த சர்க்கரை என்பது புளிப்பு சுவையினுடைய மறுவடிவம்னு சொல்லுகிறார்கள். அப்ப புளிப்பு வந்து அதிகமாக நாம் உட்கொண்டால் உடலில் இருக்கக்கூடிய விஷத்தன்மை, அமிலத்தன்மை எப்படி கூடி ஒரு புளிப்புத்தன்மையான அசிடிட்டின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த அசிடிட்டி மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகிவிடும். அதுதான் சர்க்கரை. ஆனால் அது நாக்குக்கு ருசிக்கிறது, பிடிக்கிறது, மனது அதை நோக்கி ஓடுகிறது. கசப்பு என்கின்ற அந்த பாகற்காய் அது உடலுக்கு நன்மையை செய்வது, ஆனால் மனசு அதிலிருந்து விலகி ஓடுகிறது. இப்ப மனசு சொல்றது சரியா அல்லது அந்த பொருளினுடைய குணம் வந்து சரியாக புரிந்து கொள்ளப்படலையான்னு கேட்டா, மனசை, அதாவது தன்னுடைய மனதை சரியாக பண்படுத்தவில்லை என்றால் மனதிற்கு அடிமையாகக்கூடிய நிலைமை வந்துவிடும். இப்போ தன்னிலை மறந்ததினால், குழப்பமானதுனால அவருக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு புரியலை. அதுதான் இப்பொழுது அவருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை. அதைத்தான் வந்து சாஸ்திரம் என்ன சொல்லுகிறதுன்னு கேட்டா, உனக்கு தெளிவு இல்லை என்றால் குழப்பம் உலகத்தில் இல்லை என்றாலும் நீ குழப்பத்தில் வாழ்வாய்.
அந்த விஷயத்தை நம் சாஸ்திரமானது, இப்போ இவர் வந்து ஒரு சன்னியாசி மாதிரி ஒரு ஆன்மீகவாதி மாதிரி பேசுகிறார், ஆனால் இந்த யோசனை அவரை குழப்பத்தில் ஆழ்த்திவிடும். பக்குவம் இல்லாமல் ஒரு சாதுவாக மாறுவதோ அல்லது ஒரு சாதகனாக தன்னை ஒரு ஆன்மீகவாதியாக காண்பித்துக் கொள்வதோ அது அவருக்கும் நரகம், அவரை சுற்றி இருப்பவர்களுக்கும் நரகம். ஏன்னா படிக்கலை. ஆன்மீகம் என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்வதற்கு முதல்ல தன்னை பற்றி படிக்கணும், தன்னுடைய மனது என்றால் என்ன என்பதை படிக்கணும். அதனால சாஸ்திரம் என்ன சொல்லுகிறதுன்னு கேட்டால், பிரச்சனைகள் என்பது மூன்று விதமாக மனிதன்கள் மனிதர்களை அணுகுகிறது அப்படின்னு சொல்லுகிறார். அது என்ன மூன்று விதமாக அப்படின்னா, ஆத்தியாத்மிக, ஆதி பௌத்திக, ஆதி தெய்வீக என்கின்ற இந்த மூன்று முறைகளில் இந்த பிரச்சனையானது மனிதர்களை அணுகுகிறது. அத்தியாத்மம் அப்படின்னாக்கா தன்னிடத்திலிருந்தே தனக்கு வரக்கூடிய பிரச்சனை. பிறகு ஆதி பௌத்திகம் என்றால் என்ன? பிற உயிர்களிடத்திலிருந்து வரக்கூடிய பிரச்சனை. ஆதி தெய்வீகம் என்றால் என்ன? இயற்கை சீற்றங்களிலிருந்து வரக்கூடிய பிரச்சனைகள். அப்போ மனித சமுதாயத்திற்கு எந்தெந்த வகையில் பிரச்சனைகள் வருவதற்கு சான்ஸ் இருக்கிறது, வாய்ப்புகள் இருக்கின்றன, அவைகளையும் நம்முடைய சாஸ்திரமானது ஆராய்ந்திருக்கின்றது. இப்ப அர்ஜுனனுக்கு வந்து எங்கிருந்து பிரச்சனை வந்திருக்கின்றதுன்னு கேட்டா அங்க இயற்கை சீற்றமும் இல்லை, அங்க மற்றவர்களும் அவனுக்கு இன்னும் போரே ஆரம்பிக்கலையே, இல்லை. ஆனால் இப்பொழுது பிரச்சனை அவனிடத்திலிருந்தே தோன்றி இருக்கிறது. அப்போ இந்த மூன்று விதமான பிரச்சனைகளை நாம் சிறிது ஆராய்ந்து புரிந்து கொண்டால் நம்முடைய வாழ்க்கைக்கு எங்கு தீர்வு காண வேண்டும் என்கின்ற அந்த தெளிவு ஏற்படும். அதை நாம் அடுத்த தொகுப்பில் தொடர்ந்து பார்ப்போம் என்று கூறி, எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேரருளாலும் சுவாமி யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சயேஸ்வரருடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான லக்ஷ்மி கட்டாட்சங்களும் கிடைக்கப்பெற்று வாழ்க்கை பேரின்பமாக அமைய வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். ஹரிஹி ஓம். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம்.
Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai TV.